அனைவருக்கும் வணக்கம். இந்த 2-3 நாளுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வந்து நம்ம குரூப்ல போட்டிருந்தாங்க. நிறைய நபர்கள் கேட்கறது என்னன்னாங்க, என்னங்க அவர் நக்கலா பதில் சொல்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிங்க. அவர் வந்து ஒரு குரூப்ல வந்து அந்த ஆடியோவை ஷேர் பண்ணலீங்க, ஒரு சிஸ்டருக்கு பர்சனலா அனுப்பியிருக்காரு அவரு. இந்த மாதிரி இதே மாதிரி ஒரு 3 ஆடியோ வந்துட்டு அவர் பேசி சிஸ்டருக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க தான் அந்த ஆடியோவை லீக் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது வந்துட்டு ஒரு குரூப்ல போடுற ஒரு மெசேஜ் இல்லைங்க, பர்சனலா போட்டிருக்காங்க. அது வந்து குரூப்ல நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து நமக்கு அப்டேட் கொடுக்குறவங்க நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, அதை வந்து நம்ம குரூப்ல போட்டிருக்கோம், அவ்வளவுதான். சரிங்களா? அதுல நிறைய விஷயங்கள் வந்து என்னங்க ஆப் புது ஆப் வரப்போகுது அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கிறீங்க. அது வந்து எம்டி சாரே சொல்லுவாருங்க, நம்ம வந்துட்டு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்டேட் மட்டும் தான் நம்ம இதுல வைக்கிறோமோ தவிர கம்பெனியை சார்ந்த எல்லா விஷயமே எம்டி சார் சொல்லுவார். நம்ம அப்டேட்டை மட்டும் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம வந்து கம்பெனியை சார்ந்த எல்லா முழு விவரங்களும் எம்டி சார் சொல்லுவாரு. நம்ம மக்கள் கூட அவர் பேசணும்னு விரும்பினார்னா அவரோட சேனல்ல கண்டிப்பா வீடியோ போடுவாரு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சரிங்களா? அதே போல நிறைய நபர்கள் வந்துங்க, என்னங்க 1 இயரே ஆயிருச்சு, இன்னும் பே அவுட் வரல, எம்டி சார் வந்துட்டு இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து மெசேஜ் வழியாகவும் நிறைய பேர் கால் பண்ணி கூட கேட்குறீங்க. எல்லாருக்குமே ஒரு விஷயம் அப்படின்னாங்க, நம்ம போன வருஷம் பிப்ரவரியில தான் நம்ம EOW நம்மளோட கம்பெனி மேல வழக்கு பதிவு பண்ணாங்க இல்லைங்களா? இன்னும் EOW வந்து நம்ம சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலிங்க. அதனால வந்துட்டு இந்த பிப்ரவரி முடியறதுக்குள்ளேயே வந்துட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அப்படி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கம்பெனி மேல என்ன தப்பு இருக்குதோ அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவாங்க. இல்லை நம்ம கம்பெனி மேல தப்பு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி சுட்டி காட்டுவாங்க. எதுவாக இருந்தாலுமே ஏன்னா விசாரிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா, கம்பெனி பத்தி ஃபுல் விவரமா எடுத்துட்டு இருக்காங்க. அது தப்பா ரைட்டான்னு சொல்லிட்டு அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ கம்பெனி ஏதாவது தப்பா இருந்ததுன்னா நம்ம வழக்கறிஞர்கள் வந்து இதையெல்லாம் திருத்திட்டு நாங்கள் நடத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை தப்பே இல்லாட்டி கூட அவங்க கம்பெனி மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சார்ஜ் ஷீட்ல சொல்ல போறாங்க இல்லைங்களா? அப்போ அது வரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் நிறைய நபர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குதுல்ல, மக்களால இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, எம்டி வந்து அமௌண்ட் போடலாமல்ல நமக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் போட முடியாதுங்க. ஏன்னா வந்து ஒரு கம்பெனி மேல வழக்கு பதிவு பண்ணி கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம ஆப் ரன் பண்றதோ இல்ல கம்பெனி சார்ந்த எந்த விஷயங்களையும் நம்ம செயல்படுத்தக்கூடாது. நம்ம ஏன்னா அது வந்து வழக்கு நடந்துட்டு இருக்கு, நிலுவையில் இருக்கு. அப்போ அதனால வந்துட்டு நம்ம இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ண முடியாதுங்க. அப்படி பண்ணினாலுமே மறுபடியும் நம்ம கம்பெனிக்கு தான் ப்ராப்ளம் ஆகும், எம்டி சாருக்கு ப்ராப்ளம் ஆகும். அதே போல எம்டி சார் வந்துட்டு ஏன் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு இன்னும் ரிலாக்ஸேஷன் கிடைக்கலைங்க. ஒரு சில தளர்வுகள் மட்டுமே வந்து கிடைச்சிருக்கோ தவிர இன்னும் ஃபுல் ரிலாக்ஸேஷன் கிடைக்கலைங்க. அதே போல நம்ம அவருக்கு பெயில் கொடுக்கும் போதே வந்துட்டு MD சார்கிட்ட எந்த வாக்குறுதிகளையுமே கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்களாமாங்க. இது வந்து நமக்கு இது வந்த அப்டேட்டுங்க, அப்டேட் தகவலுங்க. எந்த மக்களுக்கு எந்த ஒரு வாக்குறுதிகளுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நம்ம அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறத எதுக்காக நாங்க வெளியிருந்தா அந்த நபர் வந்து சாட்சியை கலைச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவரை ஜாமீன்ல வெளியே விடும்போது ஜாமீன்ல வெளியே விட்டாலுமே வெளியே போய் சாட்சிகளையெல்லாம் கலைச்சிருவாருன்னு சொல்லிட்டு தான் மீடியா மூலியம் மீடியாவில் எதுவும் பேசக்கூடாது, மக்களை எதுவுமே வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிங்க. ஏன்னா அது சாட்சிகள் கலை இல்லைங்களா, அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க. கூடி சீக்கிரம் நல்லபடியா கம்பெனி நடக்கும்னு சொல்லி நமக்கு தகவல்கள் வருதுங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம குரூப்ல நான் ஷேர் பண்றேன், சரிங்களா?